கருகாப்பில் தழை, பூண்டு, சீரகம், ரெண்டு கொத்தமல்லி தேய்ச்சி வடச்சட்டிக்குள்ளே போட்டு வெங்காயம் மருந்து உள்ளே வச்சு எண்ணெய் சுற்றி வர ஊற்றி விட்டா மொறு மொறுன்னு வணங்கிடும். வணங்குறதே அதுக்குள்ளே ஊற்றி கொண்டு கொண்டுக்குள்ளே எடுத்து உப்பு போட்டு மஞ்சள் தூள் போட்டு அளவாக உப்பை நக்கி பார்த்துட்டு நல்லா கொதி வந்த பிறகு கொஞ்சம் ரசத்தை வறுத்து எடுத்து எடுத்து வச்சுக்கோங்க. அந்த தக்காளி திருப்பி விட்டு ரசத்தை எடுத்து குண்டாவில் ஊற்றி வச்சுட்டு ரசம் ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். அந்த கொள்ளை என்ன பண்ணுறீங்க, ஆற விட்டு மிக்சிக்குள்ளே போட்டு ரெண்டு ரெண்டு வெள்ளை வெங்காயம் போட்டு ரெண்டு சின்ன வெங்காயம் போட்டு ஒரே அடி புர்ருன்னு அடித்தா கொள்ளு
அதான் நானும் சொன்னேன். நான் அப்படிதான் பண்ணி கொண்டு வரணுங்க. அதான் சொல்லிட்டேன்.
புரிஞ்சுதா?
நல்லா இருக்கும்.
எழுதிக்கோ. வெங்காயம், பச்சை மிளகா, மல்லித்தூள், மல்லி மல்லி வரமல்லி.
மல்லி வரமல்லி அஞ்சாறு போட்டு வேக வச்சு
பச்சை மிளகாயும் போடுறவங்க இருக்கிற வர மிளகா போடுறவங்க போட்டுக்கலாம்.
ரசம் கொஞ்சம் ஊத்துமா.
ரசம் அதுலேயும் வச்சுக்கலாம். கொஞ்சம் உண்டுன்னா ரசம் ஊற்றி ஊற்றிட்டு ரசம் அதுலேயே
கொஞ்சம் தண்ணி இருத்துக்கலாம். இருத்து ரசம்.
ராஜ் ஹாய் ஹாய்.
அந்த தண்ணியும் எடுத்துக்கலாம்.
ஏன் பருப்பெல்லாம் இந்த அக்காவுக்கு எடுத்துக்கிடுங்கள போட்டுட்டு.
ரசம் அதுலேயே
இந்தா பருப்பு கொடுத்துருக்குது பாப்பா.
ரசம் நானும் பருப்பு தானே
பாப்பா போட்டுக்கோ. வெறும் பருப்பில் ஊற்றிக்கல.
அப்புறம் தயிர் அனுப்பிச்சு ஊத்தும்ப.
போதும். இந்தா கொஞ்சோண்டு தயிர், இது ரசம்.
வேணாடி போ. யாருக்கு
போட்டு
ம் எடுக்க.
தயிர் ஒன்று எடுத்துக்கோங்க. எதுக்கு முருவல்ல?
கொஞ்சம் எடுத்துக்க கொஞ்சம் கொஞ்சம் சாப்பாடு.
எதுக்கு அவ வரல?
யாருங்க வீட்டுக்கார் வந்து
வந்துட்டு போயிட்டாங்க.
வந்திருக்காரா? வர்றதுக்கு முன்னாடி தெரியாதா?
ஃபோன் மத்தியானம் வரேன்னு சொன்னாருங்களாம்மா.
ஆமா.
ம்.
அப்புறம் எதுக்கு உடம்பு வந்தா? உள்ள அடங்க மாட்டேன். இன்னும் நாளைக்கு அனுப்புறது என்ன சம்பவம் இல்லை.
நன்றி நன்றி நன்றி.
செய்வாருன்னு கட்டத்தில் கம்மியாக இருக்கும் போவார். கொஞ்சம் கொஞ்சம்
ம் எனக்கு கொஞ்சம்
போட்டுக்கோங்க கொஞ்சம்.
நல்லா சாப்பிட்டு தண்ணி தொட்டு நல்லா தொடச்சி எடுக்கணும்.
ஏன் கோயிலுக்கு இல்லையே?
கோயிலுக்கு நான் வந்தேனே, வந்து சாமி கும்பிட்டு எண்ணெய் எல்லாம் கொடுத்துட்டு நான் அங்கே கோயிலுக்கு போய் தம்பி கோயிலுக்கு ஐயர் ஓட்டம் கோயில்.
ரசம் ஊற்றிக்கிட்டா போகிற ரசம் பருப்பு வேண்டாமா?
ஆ அங்கே போய் அங்கே போய் திருக்காவடிக்கு எண்ணெய் கொடுத்துட்டு அங்கே எல்லாம் டிஃபன் இட்லி தோசை சப்பாத்தி எல்லாம் போட்டாங்க.
எதுக்குங்க வாழ்த்துக்கள் சரவணன்?
சாப்பிட்டு பத்து மணிக்கு வந்தோம். கார் வாடகை கார் பிடிச்சி முருகா வந்திருந்தா வள்ளிக்கூட முருகா முருகா நானும் வந்து போயிடுவேன்.
பரவாயில்லையே. எங்க எங்க கோயில்ல சப்பாத்தி எல்லாம் போட்டாங்களாம். அப்ப அங்க இதுங்க போயிருப்பாங்க.
முந்தா நேரத்தை எல்லா பக்கம் தேவை வச்சுக்கிட்டேன்.
இது தெலுங்கு மலையாளமோ?
அப்புறம் நேற்று கொண்டு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் ஊற்றிட்டு
ஐயோ, மலையாளத்தை பேசுறீங்களே, தெரியாதே. உங்க தமிழ்
இன்னைக்கு பாசிப்பயிறு மிச்சம் வைக்க
சாமி கும்பிட்டு
பிள்ளையாச்சே.
சொல்லியிருக்கு. அதை சுண்ட வச்சா நாளைக்கு காப்பு.
போட்டோம்.
கண்டிப்பா கிடைக்கும், வாங்க சாப்பிடலாம்.
நாங்கள் நாலு கோயில் திருக்காவடி வைக்கிறது இல்லையே.
பருப்பு நிறைய போட்டு பாப்பாவும் சாப் குழம்பு அக்காவும் நிறைய கொண்டு.
அப்புறம் வரையில ம் அங்கே ஒரு மூ நூற்றம்பது பேர் இருக்குது.
நல்லா இருக்குங்க சரவணன்.
தெற்குப்பாளையம் மாரியம்மன் கோயில் இருக்காரு தானே, அங்கே வந்து தீபம் வைக்கிறது. பெரிய வீட்டு கவுண்டர் தெற்கு பக்கம். இது வந்து இங்கே பி கோ மாரியம்மன் கோயில் வச்சுட்டு வந்து அங்கே அம்மன் கோயில் வைப்பாங்க.
இம்மா வீட்டு தயிரா?
வீட்டு தயிர்
இல்ல பை தை
அங்கேயும் ஒரு இரநூறு கிட்டு இருக்குது மாரியம்மன் கோயில்லையும்.
பாக்கெட் தயிர்
பாக்கெட் தயிர்.
அத்தனை பேர் பங்காளிங்க எல்லாம் அன்னதானம் போட்டாங்க.
பாலெல்லாம் வாங்க.
நான் கூட வீட்டு தெரிஞ்சு அம்மட்டு ஆசையா எடுத்துக்கிறேன்.
அது நல்லாதான் இருக்குது.
ஒரு எல்லாம் இட்லி உப்புமாவு
பாலை வாங்கி பருகிட்டு
ஐயோ எத்தனை?
உள்ள தயிர் ஊற்றி சாப்பிடுமா, எடுத்து ஊற்றி சாப்பிடு.
பொங்கல் காளாங்குழம்பு
எனக்கு கொடுக்க மாட்டாங்க.
ம்.
ஏன்னா என்ற பாடி வீக். ஊற்றிக்கோ.
சரி, வேணா ஊத்திக்கோ.
வேணாம் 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 வேணாம்.
ரசம் கூட வேணா. இந்தாங்கடா.
ம்.
ம், வேண்டாம் வேண்டாம். சரி.
அப்படியாப்பா?
நல்லா பிடிச்சி தலைக்கு வேற குளிச்சிருக்குது. வேணாம்,
அது கொடுக்க.
கொஞ்சம் இருக்காங்க ஊத்திட்டு.
இந்த நல்லா தொடச்சு ஊத்திக்க. ஏய்,
ஏன் ஊத்திட்டாங்க?
ஊற்றிட்டாங்க. புறத்தை ஊற்று.
நீ மட்டும் கோயில்
அப்புறம் என்ன?
அட ஊற்று, வலிச்சு எறும்பு கடிக்காது.
நிறைய இருக்குது, வலிச்சு ஊத்து.
கொண்டாந்து ஊற்றிருக்கீங்களே.
வடி இப்படி ஊற்று.
பாக்கெட்டு தயிர், பாக்கெட்டு தயிர் அவ்வளோ பிடிக்காது.
முத்து வந்தா தங்கவேலம்
நான் சாப்பிடறதுனால உனக்கு கிடச்சிக்கிறேன்னு நான் எடுத்து ஊற்றிருக்கேன்.
மாட்டு தயிர்னா மாட்டு தயிராக இருந்தால் நேரம்.
போட்டுக்கணும். அவசரம் கரைச்சி வச்சுருந்தாங்க.
தண்ணி எடுங்க.
அது கொடுத்து வாங்கிட்டு.
நன்றிங்க.
எது வேணுங்க?
அதான் பூசை யாரும்
போட்டோ அழகா இருக்கு.
குடிக்கல, குடிச்சுக்கோ.
ஆரம்பிக்குது.
ம்.
நான் வந்துட்டோம் வந்துட்டு அப்புறம் அங்கிட்டு போயிட்டோம்.
அது ம்.
ஏழரைக்கே இப்போ கார் வந்துருக்குது. வந்து வாராக்காடு கூப்பிட்டுருந்தாரு.
நைட்டு ஒன்பது மணிக்கு விளக்கேற்றுறாங்க. என்னால் நிற்க முடியல, நின்று பார்த்துட்டு போயிருப்பேன்.
அழகர் எப்போ சொல்லாம இருக்கேன்? லைக் போட தெரியாது
நான் வீட்டுக்கு போய்
நைட்டா நாங்கள் போகும்போது.
அழகர். கமெண்ட் பண்ணீங்கன்னா தெரியும். கமெண்ட் பண்ணா நான் திருப்பி ரிப்ளை பண்ணியிருப்பேன் உங்களுக்கு. நன்றிங்க நன்றிங்க சரவணன்.
சரசமாக சாப்பிட்டாச்சுங்களா?
ம்.
வீட்டு போயிட்டுட்டீங்க.
விஜயகுமார்.
மழை சோதி பிடிச்ச பிறகு மழை.
முன்னெல்லாம் அப்படி இல்லை.
ம் ம்
சோதிக்கு
ரெண்டு பேரும் தூங்கிட்டே
சோதிக்கு பிறகு பெய்யும்.
பனித்தான் பெய்யும், பனித்தான் பெய்யும்.
இருக்குதா?
சோதியிலேயே திருவிழாக்கு வைப்பாங்க.
ஆ புழு அம்மா.
இல்லை, பனித்தான் பெய்யும்.
ஆ பேய் இது
என்ன காலம்
தள்ளு மேல
கூலிப்பட்ட மழை.
ஆ போ, எனக்கே ஒரு மாதிரி அருவருப்பா இருக்கு.
புயலு புயலு புயலுன்னு என்ன புயல்?
சை கருமம்.
இப்போ என்னமோ டிவியில் சொல்லிட்டு கிடந்தாங்க, என்னமோ தீ அமைக்கிறது எத்தனையோ மைல் தந்தெல்லாம் போய் வைக்க சொல்கிறாங்க.
ம் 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 திருவண்ணாமலை சோதியா?
என்னமோ அது கோர்ட்டில் அந்த இது கேஸ் நடக்குது.
ம்
போடுறக்காம அம்மா போட்டு.
என்ன
ம்.
உனக்கு எதுக்குடா அம்புட்டு கவலையா இருக்கு? நான் போட்டேனா
யாருமே பரம்பரையாக
அம்மா சட்னி
போடலையான்னு
செய்கிறது தான்
இருக்குதும்மா.
உனக்கு என்ன அவ்வளோ கவலை?
செய்வாங்க.
அம்மா சட்னி இருக்குது, எனக்கு வேண்டாம்.
ஊற்றிக்கிங்க. சரி வச்சுருங்க.
எடுத்து வச்சிருங்க, நைட்டுக்கு தோசைக்கு.
ம் தோசை
அக்கா அங்கே வச்சிருங்கக்கா. வடச்சட்டி மட்டும் வாங்கிட்டு வரேன். பருப்பெல்லாம் ஊற்றி சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க.
சாப்பிடாம கிறங்கி போயிட்டேனா?
எனக்கு பருப்பு ரொம்ப பிடிக்கும்.
நல்லா தாங்க இருக்கேன்.
பருப்பு ரெண்டு மூணு நாள் உடம்பு சரியில்லைக்கா. இன்னைக்கு ராய் ரொட்டி கொண்டு வந்தேன். நாளைக்கு தான் சமைச்சிருவேன். இன்னைக்கு உடம்பு செட் ஆயிடுச்சு.
என் பேர் மலர்.
ரொம்ப முடியாமல் எனக்கு அங்கே உள்ள போய் படுத்துட்டேன்.
அல்ல, ஒரு நாளைக்கு காய போட்டுறணும். உடம்பு சரியில்லை,
நர்முகை.
ரெண்டு மூணு நாள் சாப்பாடு செய்யலை.
நான் நர்முகை.
ராய் ரொட்டி தோசை, ராய் ரொட்டி, ரா ராய் மாதிரி கலரி கலரி சாப்பிட்டு இருந்தேன்.
உடம்பு சரியில்லைன்னா கொஞ்சம் குறைச்சிக்கணும்.
மழை நாசமாக போன மழை வளர்த்துட்டா நாங்கள் வளர்த்துட்டா தான் வரும்.
ம்.
ஒரு நூற்றம்பது ரூபா கொடுத்து வளர்த்துட்டேன். கோயில் வாய்க்கான கிடந்தா நல்லா இருக்கும்.
இப்போ போய் கட் பண்ணிடுவேன்.
ஏன் அம்மா தண்ணியெல்லாம் போட்டுவிடு நம்மளுக்கு.
அம்மா உனக்கு மோ உனக்கு மோட்டர் போட்டு விட்ருக்காங்க பாரு. தண்ணி வருதா?
ம் என்ன போடுறேன்.
நர்முகை லைக் பண்ணு.
ம் இந்த ச குடும்பத்தெல்லாம் ஊற்றிட்டு போகலாம்.
வாங்க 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 நர்முகை.
அதான் காய் நல்லா ஒரு மூணு மாதம்
தூக்கம் வருதுமா.
ரெண்டு மரம்
குடும்பத்தெல்லாம் கொண்டு போவோம்.
எல்லாத்துக்கும்
ஓடி இருப்பதே நானும் வரேன்.
ரெண்டு தென்னை மரம் ரெண்டு மரம் தான். இந்த தென்னை மரம் பாரு, இங்க ஒரு தென்னை மரம் இருக்குது. என்ன இங்க ஒன்று, இங்க
அங்கே ஒன்று இங்கே ஒன்று.
அப்படின்னா
ஒன்று, இந்த ரெண்டு தென்னை மரம் தான் இருக்குது. இன்னைக்கு பிடிச்சி ஒரு தென்னை மரம்.
சாப்பிட்ட மாதிரியே இல்லை.
இல்லை
காரமா எதுவுமே இல்லை.
நீ மிளகா தின்னுட்ட.
அது
இந்த வண்டிக்கு ஒரு மிளகாய் கூட வரல. நம்ம ரெண்டு ரெண்டு பேருக்கும் மிளகா வந்துருச்சு. பிணைஞ்சு பிணைஞ்சு வச்சேன். கல்லில் வச்சு வச்சு வேகாம சுட்டேன். சுட்டு அது போய் தண்ணி வந்துருச்சு. நல்ல தண்ணி.
அங்கே போய் கழுவிக்கணும், தண்ணி மட்டும் குடிக்கணும்.
குடிங்க குடிங்க.
அம்மா திறந்து விடு.
இது அப்படியே குடிக்க வேண்டாம். குடி. அப்புறம் துணியை போட்டு தொடச்சிக்கணும். நான் கோயிலுக்கு போகலான்னு நினச்சதுங்க. இந்த நேரம் நிற்க முடியல. மூணு மணிக்கு உள்ளே படுத்துட்டேன்.
ம்
இதே விறு விறுவிறுன்னு போயிட்டு வீட்டுக்கு போய் அப்படியே
ம்
இந்த கீரை
படுத்துட்டேன்.
ஒன்றும்
படுத்துற ஒன்றரை மணிக்கு சுக்குமும் ஒரு பண்ணு மட்டும் கொண்டு தர சொல்லி அப்புறம் காசு கொடுத்துட்டு
ம் ம்
அண்ணே வணக்கண்ணே, வணக்கண்ணே, வணக்கண்ணே.
வாங்கி சாப்பிட்டு படுத்துட்டேன்.
ஒன்றும் என்னமா ஒன்றும் பண்ண முடியாது.
என்னம்மா பண்ண முடியும்? நம்ம உடம்பு நம்ம தான் பாழா பண்ணிக்கணும்.
ஏதோ ஒன்று பண்ணுறதுன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது.
பரிகாரம் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம். ஐயோ அப்பா முருகா பெருமாளே.
இந்த இந்த இங்கே
கொஞ்சம் ஒண்ணு முடியல, காலை எடுத்து வைக்க முடியல. ஆ எட்டு வைக்க முடியலையே. தங்கச்சிமா சரியான பாகத்தில் இருக்கு அப்படின்னா தமிழரசன் என் மெசேஜை பாருக்கா, பார்க்கலையா? மதிய வணக்கம் புண்ணியமூர்த்தி. மதிய வணக்கம், வணக்கம் வணக்கம். கோவிலா? ஆமாண்ணே. இல்ல வீடு கோவில் எல்லாமே இருக்கு. என் கம்பெனி அந்த அது என் கம்பெனி. சாப்பிட வந்தோமா, தோப்புக்குள்ள தானே சாப்பிடுவோம். சாப்பிட வந்தோம்.
எங்கள் அம்மா தண்ணி ஊற்றி விட்டுட்டு
அப்பா கால் வலி கொள்ளுது.
நம்ம எல்லாம் சப்போர்ட்டும் பண்ணுவோம். நம்ம இங்கே சாப்பிட்டா மட்டும் போதும்.
தண்ணி ஓடுதா? அப்படி அப்படி தண்ணி ஓடுது பாத்தீங்களா?
வேற அம்மா சாப்பிட்டு முடிச்சாலும் முடியும்.
ஏய் என்னோட இது எங்கப்பா எடுத்துக்கிட்டியா? Thank you, நன்றி.
எல்லாம் எடுத்து போட்டாச்சு. வா நீ போன் அன்னைக்கு ஓடுற செல்லக்குல்ல ம் உட்கார கொடுத்தா நானே கழிச்சு தரணும்.
எனக்கு போட மாட்டேன். வேணாம் வேணாம் வேணாம்.
இந்த சோப்பு அங்கே இருக்கு இருக்கும்.
போப்பதுக்கு ஏம்மா சொல்ல மாட்டேன்.
வடச்சட்டு எண்ணெய் இல்லாம கொடுத்தா நம்ம கழுவி கொடு
கள்ளச்சி. ஆமா
கொடுத்தானா கழுவி கொடுக்கணும் இல்லம்மா.
விஜயகுமார் ஹலோ கட்சியே தான். ஏ தம்பி குட் ஈவினிங் அப்படியா? ஆமா, ஒரு மாதிரி இயற்கை. என்னம்மா எந்திரிச்சிட்டா?
கழுவி தண்ணி இல்லை.
ஆ
அதான் சொன்னா
ஆஹா ஆ
இந்த இந்த பூவு
ம்
அக்கா
நரேஷ் ஹாய் சிஸ்டர். ஹாய் தம்பி, வா தம்பி வா தம்பி, ரொம்ப நாளாச்சு. ம் பாருங்க, இங்க சாமி வேற இருக்கு இந்த இடத்துல. இந்த அம்மா கோயில் கும் இந்த அம்மா அக்கா கோயில் கட்டி கும்பிட்றாங்க போல. ஆ சரவணன் ஹாய் சரவணன்.
நான் கொண்டு போய் எடுத்துட்டு வந்துருவேன். வா கொண்டு போய் சொல்றேன் மாடுக்கு.
சிவகங்கை சீமை. ஆமா, இப்படிதான் கொடுப்பாங்க. குடு போதும்.
அம்மா மரத்துக்கு விளக்கியாச்சு.
மாதர் சங்கம் சார்பாக மதிய வணக்கம்.
வடக்குட்டி வாகாட்டு நான் பார்த்தேன்.
அம்மா குருமா
வணக்கங்க வணக்கங்க, நன்றிங்க.
கூட்டலாம், நான் கூட்டிக்கிறேன் போங்க. என்ன செய்யுமாறு வர அங்கே இருக்கு, நான் கூட்டிக்கிறேன். அது என்ன நான் கூட்ட கொண்டு
நான் ஓட்டி விடுறேன்.
கால் வலிக்குது ரொம்ப.
முடிச்சுங்க. அப்புறம் நான் அப்புறமேல கூட்டி இருபது ரூபா சின்னுவாணி வண்டியில் கொடுத்தாரு.
அதான் கொடு.
அப்புறம் கொடுத்து
யாருக்கா கொடுக்கவே போதும். இன்னைக்கு உடம்பு செட் ஆயிடுச்சு.
இந்த வீடு யாருதுமா?
எது ரெண்டு பேரும்? ஆமா பாருங்க,
அது ஐயன் வீடு, இது என்னோட வீடு.
தனித்தனியா இருக்காங்களா?
ரெண்டு பக்கம் அடுப்பு இருக்காங்க. தம்பி எல்லாம் வந்தாங்கன்னா தங்கிக்குவாங்க. அக்கா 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 பசங்க வருவாங்க.
இல்ல வாடகைக்கு எதுவும் விட்டீங்களான்னு பார்த்தேன்.
வாடகைக்கு விடுறது, வாடகைக்கு விடுறது.
சொந்த வீடு.
இல்ல விட்டுட்டீங்களான்னு கேட்டேன்.
எங்களது எங்கள் ஜாமான் நிறையா இருக்குது, இதுலேயும் ஜாமான் நிறையா இருக்குது.
ஆ சொ இந்த வீடு தனி லெட்டின் பாத்ரூம்.
நல்லா இருக்கு, வாடகைக்கு விட்டா சூப்பரா இருக்கும்.
ஆ
ஆ தனியா லெட்டின் பாத்ரூம் தனியா இருக்கு, எல்லா வசதியோட இருக்குல்ல,
ம்
ஐயாயிரம் கொடுத்தா நான் வேணா வந்து எடுத்துருவேன்.
தோப்புக்குள்ள.
விட
மோட்டார் தண்ணியை எடுத்து விட்டா ஓடிக்கி நல்ல தண்ணி போய்
ஆ
அம்மா ஆஃப் பண்ணிருங்க.
போடுறது. நல்ல தண்ணி அங்கேருந்து அங்கே இருந்து இங்கே வருது நல்ல தண்ணி எங்களுக்கு.
அம்மா அம்மா ஆஃப்.
வாடகை வேணா அப்படி சொல்லுங்கம்மா, நான் கூட வாரேன்.
ம் விட மாட்டேங்குதுங்க வாடகைக்கு.
எண்ணெய் வேணா படுத்து சொல்லு, வாடகை கூட கொடுக்க வேணாம்.
ராத்திரி செல்லுரம் வந்து படுத்துருக்கு, செல்லு வந்து படுத்துருக்குதே,
கன்னியாகுமரி உங்க.
என் தம்பி வந்து கொடுத்துட்டு எங்கள் அக்கா வரும்.
அவங்க அக்கா வந்திருந்தா அண்ணன் தூக்குள்ள படுத்துறாங்க.
போகிறப்ப நிறைய வரும்.
வீடு வேணுமாங்க எல்லாம்.
நானே பிள்ளைங்க அந்த கவலையாக புரியுமா? செல்ல மட்டும் எடுத்துக்கிறேன். நானே போன வாரம் அவன் என்ன பண்ணிட்டானுங்க, எனக்கு கொடுத்த சம்பளத்தை பேப்பரை மிஸ் பண்ணிட்டேன்.
ஓ அப்படியா?
எனக்கும் இருக்குங்கப்பா.
சொல்கிறக்கே இல்லை. நான் என்ன பண்ணிட்டேன், தைச்சதெல்லாம் எழுதி நான் ஒரு பேப்பரில் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டேன்.
உங்க உசிலம்பட்டி என்னங்க மலர் இன்னைக்கு தான் லைவே வர்றீங்க?
இந்த இங்கே பாரு, அவன் ஒரு வாரம் என்னை சம்பளத்தை ஏமாற்றிட்டான்.
ஆ
அதனால் எல்லா பேப்பரும் எழுதி வச்சிருக்கிறேன். இது வந்து எனக்கு கம்பெனி உள்ளே கொடுத்தாச்சு. இதெல்லாம் நான் எழுதி வச்சிருக்கிறேன் வெள்ளிக்கிழமையிலேருந்து.
ம்
ஏன் சார் திருமல் பண்ணுறாங்க, பயங்கரமாக திருமல் பண்ணுறானுங்க. அப்புறம் தான் சரின்ட்டு எல்லாம் எழுதி எடுத்து வந்தேன். இங்கே உட்காந்து கணக்கு போட்டுக்கலாம். நமக்கு தெரியுமா என்ன வேலை தெரியும் எனக்கு.
ஆமாம் ஆமாம், லைவ் வர நீங்கள் தான் பார்க்கல.
அதனால சரி அதெல்லாம் பேசி நடக்குது.
மேடம் பஜனை போகலாம்.
நானா பல்லடம். பேரரசு வணக்கம். சி பேரரசா பரசா? பரசு பேரரசு மாதிரியே இருந்துச்சு.
அஞ்சரை மணி கொடுத்துட்றேங்க, ரெண்டு மணிக்கு கொடுத்துட்றேன்.
பரசு பொழுதுபோக்கு நல்லா இருக்குப்பா பேரு. நானா திருப்பூர்.
வரம்மா, தண்ணி ஊற்றி கூட்டி விடுறேன்.
அதெல்லாம் நான் கொடுத்துருப்பேன். அப்புறம்
உண்மையிலே பேரு.
தண்ணி தண்ணி ஊற்றுனா நம்ம வாடகை கொண்டு போய் அம்மாடா
வணக்கம் வணக்கம் வணக்கம். ஹாய். தெரிஞ்சா?
பப்பாளி புடிங்கிட்டு பையன் இருக்குது, எடுத்து வச்சு.
இந்த சேது பப்பாய் ரொம்ப இடுப்பா இருக்கும்.
புடுங்கிட்டியாமா?
தண்ணி
புடுங்கல
ஆ
நிறைஞ்சிருச்சு பாருங்க.
புடுங்கிட்டியா?
இதுக்குள்ள ஓட்டிருக்கே, எடுத்துக்கோ.
எப்படி எடுக்கிறது?
வா வா, அப்புறமா நான் வந்து கூட எடுத்துக்கோ.
வந்துட்டாளா வயசு? அம்மா எனக்கு இந்த இதெல்லாம் வீங்கிருச்சுமா.
ஏன் அந்த இதா?
இதெல்லாம் வீங்கி இந்த இதுக்குள்ள இந்த இடத்துல புடிச்சுக்கிருச்சு. ஏதோ பெரிய பிரச்சனை ஆக போகுது எனக்கு தெரியுதா? பேண்ட் எவ்வளோ பெருசா இருக்குன்னு.
ஆமாடி, ஐயோ நீ சொல்ல
பின்னாடி வீங்கிருச்சு ரொம்ப. இன்னைக்கு வாடகை கொடுக்கணும், கரண்ட் பில்லு கொடுக்கணும், சிலிண்டர் வேறு தீர்ந்து வச்சு,
அட வச்சு போடு வாங்க போல.
நல்லா ஒத்துக்காத இருந்தது. அரிசி தீந்துரு.
அட அட அப்படி புள்ள மிஷின் படுத்துக்கோ.
அரிசி வேறு தீர்ந்து வச்சு.
அப்படி படுத்துட்டு பேசுன்னு கேட்டுக்கோ. அவ தெப்பன்னு வாய்க்க
எல்லாமே
எனக்கென்ன பொறாம? ம் பொறா முடிச்ச கழுத. சாப்பிட்டீங்களா?
இப்பதான் போறீங்களா சாப்பிட்டுக்கு?
சாப்பிட்டேன்.
சாப்பிட்டு நாங்கள் வாரமா.
ஐயோ சுற்றி ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் இந்த பக்கம் சந்தோஷமா இருக்கிற மாதிரி நடிக்கிறேன். வராங்க வராங்க வராங்களே.
ஓ ஜாலியாக கார வச்சு உட்காந்து
இவ்வளோ பெரிய காய் நீ ஒன்று எடுத்துக்கோ, எனக்கு ஒன்று.
ரெண்டுமே வா, ஒன்று தானே?
நான் பெரிய காய் வச்சுக்கோ, நான் சின்ன காய் வச்சு.
வெளில சுத்தலாம்.
ரெண்டு
இருக்குல்லம்மா அரிசி அரிசிக்குள்ள வச்சுருவேன் நானு.
நான்
ஆ நானும் அப்படிதான். ரொம்ப அழகா இருக்கா. நன்றி நன்றி. என்னாச்சு உங்களுக்கு? என்ன பண்ணாங்களே? பேக்கை திறந்து வைக்கவே பயமா இருக்கு.
ஆமா, அதனால கீரை வைக்கிற போட்டு பயம்.
அதுக்கு என்னங்க செய்ய முடியும்? வணக்கம்ங்க. வணக்கம் வணக்கம். நான் உசிலம்பட்டி தாங்க, சொந்த ஊர் உசிலம்பட்டி. ஓ சரிம்மா. மழை வேற பெய்யுது. வேகமா போங்கடி, மழை வருது.
ம்.
என்ன வேலை பார்க்குறீங்க? Tailor tailor. இதில் வேற என்னம்மா, இந்த நேற்று ஒம்பது மணி வரைக்கும் வேலை செஞ்சேனா, இந்த ரோப் இழுத்து இழுத்து அடிக்கிறேல, இந்த இடம் வீங்கிருச்சு. மகேஷ்கே தெரியும். அதனால இன்னைக்கு எனக்கு இது எடுத்து எடுத்து கொஞ்சம் அப்படி ரோப்பு பிடிச்சி பிடிச்சி கொடுத்தாரா, நீ வேணாம், அது வேற சங்கடத்தில் போயிடும்.
ஆ ஆ. ஆமா, ஒரு ஆள் கிட்ட ஒரு ஆள்.
ம் இல்லை பாப்பா, நேற்று நீ இழுத்தையில வலிக்கும் பாப்பா அப்படின்னு. பரவாயில்ல பிள்ளை அப்படின்ட்டேன். சிலுக்கு மோத்தாவை பார்க்க போகுது. எனக்கு சிலுக்கு தான் ரொம்ப பிடிக்கும். வேற வேற சிலுக்குன்னு வேற சொல்றியா? நீ சொல்றா, நீ சொல்றாளே, சொல்றா. அவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்கும். சொல்லு. அவங்க எவ்வளவு பெரிய ரசிகர், இது நடிகை. சப்போர்ட் பண்ணிட்டீங்களா? நன்றிங்க பரசு. ஓ அப்படியா? மம்மி என்ன குனிஞ்சு உட்காந்து பாக்குது. என்ன மம்மி சாப்பிட்டியா? ஹிந்திக்கார மம்மி, ஹிந்திக்கார மம்மி உட்காந்து பாக்குது. சாப்பிட்றதெல்லாம் இல்லை நைட் மதியானம் வேணாம், சாப்பிடக்கூடாது, உடம்பு சரியா போயிறேன். சாப்பிட்டோம்னா கஞ்சி குடிக்க மாட்டாங்கம்மா அவங்கெல்லாம். ஐயோ குளிருதே. புதிய ந- பயணத்தை நோக்கி எங்கெங்க ஒன்றும் முடியலங்க, உடம்பு சரியில்லை. Hi baby, hi. ஐயோ கால் ஊன்னாலே கால் ஜில்லுன்னு இருக்கு. கேரளாவில் இருக்க மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுது. Mobile number please. அப்புறம் மொபைல் நம்பரை கொடுத்து எதில் விளையாடுது ஒரு கிறுக்கி. அந்த பாப்பா இதில் விளையாண்டுக்கு இருக்கு ஒரு. நானும் வாழந்தூர் கோயில் கும்புற பிள்ளைதான். வாழந்தூர் கோயில் கும்புற கும்புறவரை கல்யாணம் முடிச்சிருக்கேன். என்ன பண்றீங்க? கம்மியில் வேலை செய்கிறேன். இதே எங்கள் கம்பெனி, இதே என் மம்மி. பாவமாக நடந்து வருது புள்ள. செருப்புலாம் நடக்க விட்டாங்க, அதே புள்ள பாவமாக வருது. ஏமா செருப்புல நடக்க இன்னும் வயசு வந்துட்டாளா?
நாம ஆறு மணிக்கு போறோம்ல.
இல்லை ஏம்மா மணி எத்தனைம்மா? ஏன் அந்த உட்காந்துருக்காங்க.
பேப்பர் நிறைய பேர் பேப்பர் போட்டோ எடுத்து வச்சிருக்கிறேன்.
ஏன் பேப்பரு?
இன்னைக்கு வரும் பேப்பர், பார்க்கல இருங்க.
நான் இல்லைன்னா நான் ரெண்டு பேர் தானே எடுத்துங்க.
வெள்ளிக்கிழமை தானே, இன்னைக்கு வரும். இவ பண்ணுவா எல்லா வேலையும். யாருமே எழுதுறது இல்ல கோ.
நீ என்னடி லைவ்ல வீடியோ
ஏனே நான் தான் சொன்னேன், நீ உடம்பு சரியில்லைன்னு சொன்ன, உடம்பு சரியில்லை பெட்டு ஆஸ்பத்திரி.
அவன் போவே இல்லை. நம்மள அந்த கத்து கத்துறான். லைவ்ல ரெடி.
மொத அவன்
யாரு யாரு
வாயில கை வச்சுட்டாரு.
உன்னை பார்த்துட்டே இருக்கிறாங்க, ஃபாலோ பண்றாங்க தெரியுமா?
யாரு?
எங்க வீட்டுக்காரர் வந்தாருன்னா சாப்பாடு வாங்கிட்டு சொல்லிட்டா.
இந்த கம்பெனி உசிலம்பட்டில இருக்கா?
சரி, இவங்க போறாங்களா போலியா?
இல்ல. என்ன வயசு வந்துட்டாளா? வயசு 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 இல்ல வயசு.
வர்றாரான்னு தெரியல, கேட்டு பாக்குறேன். இந்த பக்கம் வந்தாருன்னா வாங்கிட்டு வர சொல்றேன்.
ஏ யாராவது
தள்ளடா. கூப்பிட்டு கேட்டு பாக்குறேன், வாங்கிட்டு வந்துருவேன். தள்ளடா.
வயசு, உங்க பேர் வயசு.
ம்.
இது எங்க சூப்பர்வைசர்.
நைஸ். யாருக்கிட்ட பேச?
வயசு வந்துட்டாலான்னு கேட்டேன், வயசு வந்துட்டாலும் கேட்டேன்ல, அதனால வயசு வந்துட்டாலான்னு கேக்குறாங்க. திருப்பூர்ல வேலை. ஆமா, கம்பெனில ஒரு
ஏன்டி அது மறந்துட்டு நீங்க என்ன மதன் திட்டிகிட்டே இருந்தாப்லையா போன அந்த பீஸ் லேபிள் வச்சு கொடுக்க சொல்லி, அதனால இது சாப்பிடவே இல்லை.
ஆமா, என் செல்லம் ஃப்ரெண்டு. அரிசி எங்கடி செல்லக்குட்டி?
ஏதோ வாங்கிட்டு வர சொன்னாங்க.
இந்தா, அவன் கீழேயே போகல.
என்ன மயக்கத்தை இப்படியெல்லாம் அடிச்சு வச்சுக்கிறாங்க?
டேய், அடிச்சுடு நீ.
ரெண்டு பக்கம் லேபிள் வச்சிருக்கு.
மழை வருது. அஞ்சு மணி மதியானத்துக்கு மேல லீவு. நானு
ஐயோ,
எனக்கு வயசு கேட்டுச்சு. வயசு இல்ல, வயசு.
இல்லை, ஒட்டவே இல்லை.
இந்த அம்மா ஒரு ஆளா கூப்பிடுது பாவம்.
நீ கூட்டிட்டு வரியா?
ம். ஆ.
இங்கே பாரு. இப்படி இங்கே பிரிச்சு விடு.
இது போடுறதுன்னு அடிக்கிறாங்க. அறிவு இருக்கா, அறிவு இல்லையா? லூசு பையங்களுக்கு.
அவங்களுக்கு யாருக்குமே இல்லை.
ம்.
இந்த இது எடு, அதை பிரிச்சுடு.
விலகு தெரியும்ல, தும்முருப்ல.
ம்
யார் அடிக்கணும் போட்டுறது?
ஏய், என்னடி எப்படி அடிச்சு முடிச்சுட்டு மடிச்சு கொடுப்ப?
இந்த பிள்ளை கேள்றி, சூப்பர் கேள்றி. ஏ எப்போ விள முடியும்?
சூப்பரே நமக்கு மாத்தி மாத்தி வேலை கொடுத்துட்டே இருக்கு.
இல்லை எப் நீ முதல்ல மிஷின் விட்டு எந்திரி.
ம் ம் இந்த இந்த நாலு பீஸ் வந்துடும்.
ஆஹா, எந்திரி எந்திரி, மிஷின் விட்டு எந்திரி. ஆஹா, அங்கே வேலை ஓடுது. வயசு எனக்கா உட்காந்து அடிக்காம வச்சிருக்கா. நீ என்ன உட்காந்து உட்காந்து மிஷின் உட்காந்துட்டா? எந்திரி விட. ஐயோ ஐயோ, மக்களை வந்துட்டேனே. செல்வி ஊர்ல இருக்கா. ஆமாங்க,
கைமடியில் விட்டு நைட்டு எட்டு மணி வரைக்கும் மடிக்க முடியும்.
இதான் என் குடும்பமே. சூப்பர்வைசரு, என் ஃப்ரெண்ட்ஸு எல்லாம் தான் என் குடும்பம்.
இந்தா, இன்னும் கொஞ்சம் இது கொஞ்சம் முடியாது. லைட்டாக பிரிச்சு.
பிரிக்கவே இல்லை, அதுக்குள்ளேயும் புடுங்குற.
இது எங்கள் பிஎம் சார்.
ம் ம்
ஏன் தம்பி
ரீல்ஸா வேலை பார்க்கும்போது மிஷின் வேலை பார்க்குறேன். சாப்பாடு எதானப்பா? இது என்ன இந்த பக்கம் பிரிக்கவா?
அந்த ஓரத்துல மட்டும் எடுத்துடுறாங்க.
ஆமா அஜித்.
தம்பி இந்த
உசிலம்பட்டியில இருந்து உசிலம்பட்டியே தாங்க. என் பேர் மலர்.
ஆ இந்த இது
என்னடா கூப்பிட்டே இருக்க, போயிட்டே இருக்காங்க. ஆளவே மதிக்கல.
அவன் போன் பேசுறான் அவன்.
ஃபோன் பேசப்ப நீ கூப்பிட்டுனா அப்புறம் அப்படித்தான் இருப்பாப்ல.
ம்
என்ன சாப்பிட்டாலும் சாப்பிடலையா?
பாப்பா இந்த இது மட்டும் ஓரமாடி ரொம்ப பிசுறு
அவன் என்ன இதான் இதை எடுத்து கொடு மாத்தி விடுன்னு சொல்றியா? நீ எதுக்குள்ள மாத்திர மாட்டேங்கிற?
இந்த இது
இந்த இதா லேபிள் இந்த
ம் நான்
பாத்தையில
ப்ளீஸ் தான்.
உடனே ப்ளீஸ் உடனே ப்ளீஸ்ன்றுவேன்.
எல்லாரும் போல நாம் இருக்கக்கூடாது. ஏய்
போனே போனே என்கிட்ட வேலை கிடக்கு எனக்கு.
பிரிக்கிற ஊசி கொடுங்க. பிரிக்கிற ஊசி ஒரு நிமிஷம் கொடுங்க.
நாங்க என்ன பண்ணிக்கிறோம்? எங்களுக்கு வேலை கிடக்கு.
ஒரு நிமிஷம்.
டேய் டேய் அங்க வா டேய் கூட.
டே டேங்கிற
பரவாயில்ல, மூத்தவங்க வேற வயசு மூத்தவங்க பிரிக்கிற ஊசி கொடுங்க.
ஐயோ சாரி.
டேன்னு டேவா?
எங்க
உங்களை டேனு கூப்பிடுறதுக்கு என்னைய கூப்பிட்டாங்க.
ஐயோ அண்ணே
எத்தனை டே கூப்பிடுறது?
பாப்பா?
டே சொல்லிட்டுச்சு உங்களை.
ஆமா, தம்பி தானே நானு.
அப்படி சொல்லுங்க, அப்படி சொல்லுங்க.
அதுதான் இங்க இருக்கு. ஒரு நிமிஷம் கொடுங்க, லைட்டா பிசுறு மட்டும் எடுத்து கொடுத்துட்றேன்.
ஐயோ ஆத்து மாதவன் தஞ்சாவூரா? ஓகே தம்பி, ஓகே தம்பி. அக்கா வந்து திருப்பூர் சாமி. லைட் எரியுதாம்மா? நான் லைட் எரியுது தங்கம், லைட் அந்தடி ப்ளீஸ்.
லைட்டுக்கு.
கிளார் அடிக்குதுன்றாங்க. லைட் அமுத்தடி.
எங்கடி இருக்கு லைட் சுவிட்ச்? அங்கதானே இருக்குது. கை எட்டாது எனக்கு.
கத் எதுக்குள்ள கத்துறாவ? கிறுக்கி ஆயிட்டாளா? எவ்வளோ மகேஷ் எது கத்துற?
ம்
கிறுக்கி மாதிரி ஆயிட்டாளா? இந்த
நான் அதை தான் பார்த்துட்டு இருக்கிறேன்.
அந்த வேலை தான் பாக்குது. ஏன் வேலையும் கெடுத்துக்கிட்டு. ஆ சொல்லுங்க, நல்லா சொல்லுங்க. அந்த பிள்ளை அப்புறம் எழுந்துச்சு வெளியே ஓடின்றான். அந்த பிள்ளை மிஸ் பண்ணாது. இந்த பிள்ளை வேற கை வச்சுக்கிட்டு மறைக்குது.
நான் வெளியே போகிறேன். அம்மா இங்கே வந்து அது பிரித்து மட்டும் கொடு. நீ நான் அதை அடுத்த மிஷின் மாற்றிக்கிறேன். என்னடா
நடக்கிற கால் எடுத்தாலே போதும், நீ வந்துருவேன். நீ என்னமோ எந்திரிச்சு அப்படி தட்டி உருவாக்க காலடி எடுத்தா உள்ள வெளியே வர போகுது.
நான் வந்துட்டு நான் இது கொஞ்சம் பிரித்து விடாத்தா.
இன்னும் எதுக்கு பிரிக்க சொல்ற மறுபடியும்? நீ தான் வந்துட்டேல வெளியில, அப்புறம்னா
இது என்ன பண்ண?
ஏன் அப்படி பண்ற மகேஷ்?
ஐயோ பசி வேற ஆகுது மலர்.
போ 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 சாப்பிடா போ.
நீ பிரித்து கொடுத்தா அந்த அண்ணா அடிச்சிருவாங்கன்னு பார்த்தேன்.
இந்த பைப்பிங்க மனசாட்சியே இல்லாம இப்படி தைக்கிறாங்கண்ணே.
இது எவன் மட்டும் பாரு, நல்லா தெரியும், தெரிஞ்சு போகும் நம்மளுக்கு. நீ ஒருத்தன் தான் இந்த வேலை பார்த்துருக்கான். ஒருத்தனோ ஒருத்தியோ இந்த வேலை பார்த்துருக்காங்க. சம்பளம் வாங்குறாங்களே, அறிவு இருக்கா அறிவு இல்லையா அவங்களுக்கெல்லாம்? ம், மனசாட்சி இருக்கா இல்லையா?
ஏ பாத்தியா, உனக்கு பேசுற கோடியாம நீ லட்ச பாத்தியா?
என்ன ஏம்பா? ஆமாடி, இப்படி காசு கொடுத்து வாங்கிவிட்டு எப்படி அடிச்சிருக்காங்க பாத்தியா?
இங்க இரு, இங்க பாரு என்ன பண்றாங்க பாத்தியா?
ஆ
அதுல வேற சொல்லுபவர் கிறுக்கு பிடிக்க வைக்கிறாங்க.
மேடம் நல்ல சுடிதார் மேடம், ரெண்டாவது சைஸ் முடிய போது போய் வாங்கிட்டு வாங்க. போங்க மேடம், போங்க. ஏ எவ்வளவு பீஸ் அடிச்சிருக்கிற?
ஆ நானா?
அடிக்கல அடிக்கலன்றது அடுத்த ஆள் கொடுக்கறது இல்ல. போங்க.
ஏங்க சாரிங்க பூபதிங்க. ஐயோ எனக்கு நேரம் மாதிரி இல்லை, கிழிச்சிடுறேன்.
ஓய், நான் தாண்டி அடிச்சு நூறு பீஸ். என் பீஸே வெளில வந்துச்சு தச்சு. அவன் அடிச்சு இங்கேதான் வச்சிருக்கிறான்னா என் பீஸ் பீஸாவே ஆயிடுச்சு. ஆமா, வரவே இல்லை. குட்டையக்கா
என்ன செஞ்சு வச்சிருக்காங்கண்ணே?
சாதி பேசுது.
நீங்க பேசுறது அந்த கேட்டு வரைக்கும் கேக்குது.
யார் பேசுறது?
நீங்க பேசுறத
நான்லாம் வாயா திறக்கல தெரியுமா நீ போனதுல இருந்து.
நீங்க பேசுறது கேட்டு வரைக்கும் கேக்குது. நாம பேசுறத யாரு யாரு
அரிசி சோறு தின்னு போ.
உலக சாதனை.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. என்னாச்சு? தலையில அடிச்சிட்டேன். ஐயையோ.
ஆமா, பாக்கெட்.
ஐயோ, அந்த இது எப்ப வந்து
திருப்பூர்ல எந்த கம்பெனி? திருப்பூர்லயா? திருப்பூர் பல்லடம்.
டேய் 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 நிறுத்துடா பண்றத.
நானா கத்தனா அப்புறம் வேலைக்கே வர மாட்டாங்க.
கோமறதுடா, ஆஃப் பண்றா, போதும்டா.
ஏ ரெண்டாயிரத்தி நூறு எல்லாத்தையும் சேருடி.
போயிட்டு வரேன், டைம் ஆயிடுச்சு.
வெட்டி வச்சு போட்டு வச்சிருந்தாங்க.
நான் வேலையே செய்யல.